ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை நிலைவாசலில் இரவு நேரத்தில் கட்டக்கூடிய முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஒரு பொருளை நிலைவாசலில் நீங்கள் கட்டும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கடன் சுமை குறையும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். இதனுடன் சேர்த்து நாளை வரக்கூடிய இந்த ஆவணி மாதத்தின் அமாவாசையில் செய்யக்கூடிய வழிபாடு என்ன, திங்கட்கிழமையோடு சேர்ந்து இந்த அமாவாசை வந்திருப்பது அதி விசேஷம், செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பத்தியும் இந்த பதிவுல நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு anmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நாளை மாதத்தின் முதல் நாள் செப்டம்பர் 2ஆம் தேதி 2/9/2024 ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அதி விசேஷமானது. இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதத்துல வருகின்ற அமாவாசை போலவேதான் ஆவணி மாதத்தில் வருகின்ற அமாவாசையும் சக்தி வாய்ந்தது. இந்த மாதத்துல இறை வழிபாடுகளை நம்ம செய்வோம். ஆவணி மாதமும் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம். குலதெய்வ வழிபாடும் தவறாமல் நீங்க பண்ணணும். முக்கியமா தர்ப்பணம் கொடுக்கணும். மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்காக தானங்கள் செய்வதும் மிகவும் விசேஷம். இந்த வகையில தான் நாளைக்கு திங்கட்கிழமையில வரக்கூடிய இந்த அமாவாசையில நம்ம என்னென்ன செய்தா நமக்கு நிறைய பலன் கிடைக்கும், முக்கியமாக பணவரவை ஏற்படுத்தக்கூடிய பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கின்ற நாட்கள் எது அப்படின்னா அது அமாவாசை நேரமும் முக்கியமா பௌர்ணமி நாட்களும் தாங்க. இந்த நாட்களில் அதிகமாக இருக்கும் இறை சக்தியும் அதிகமாக இருக்கும். நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்தால் நமக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் சரி, பூஜைகள் செய்தாலும் சரி, தினமும் செய்கின்ற நித்திய பூஜைகளில் பலன் கிடைப்பது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயமோ, இந்த நாட்களில் செய்தால் அதை விட பல மடங்கு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் அமாவாசை நாட்கள்லயும் பௌர்ணமி நாட்கள்லயும் முக்கியமான பண்டிகை நாட்கள்லயும் நம்ம பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக நம்ம செய்யணும். இந்த ஆவணி மாதத்துல நாளைக்கு வருகின்ற அமாவாசையில முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் நீங்க கொடுத்து பித்ரு கடன்களை தீர்க்கணும். தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள், தர்ப்பணம் கொடுக்க கூடாத மற்றவர்கள் எளிமையான முறையில நீங்க மற்றவர்களுக்கு தானம் கொடுத்து பித்ருக்களின் ஆசியை பெறலாம். யார் ஒருத்தருக்கு தானம் கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நம்முடைய முன்னோர்கள் பசியுடன் காத்திருப்பாங்க அப்படின்றது ஐதீகம். அதனால எள்ளும் தண்ணீரும் அவர்களுக்கு இறைத்தாலே அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு மனமாற நம்மை வாழ்த்துவார்கள் அப்படின்றது ஐதீகம். அதனாலதான் அமாவாசை திதியில நிறைய பேரு அன்னதானம் செய்வாங்க. தேவாதி தேவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெறலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ணணும் நிலைவாசல்ல. இப்போ அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்னு பார்த்துடலாம். நாளை திங்கட்கிழமை சோமவார அமாவாசை 2/9/2024 காலையில 6:25 பிறந்து விடுகின்றது. இது மறுநாள் காலை 6 மணி வரைக்கும் இருக்கு. நாளைக்கு முழு அமாவாசை, சர்வ அமாவாசை. இந்த அமாவாசை நாள்ல நீங்க தர்ப்பணம் கொடுக்கறதா இருந்தா மதியம் 1 மணிக்குள்ள கொடுத்துருங்க. இப்படி நீங்க கொடுத்துட்டு வந்துட்டு வீட்டுல எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் வைத்து அவர்களுக்கு பிடித்த உணவை சமைத்து வைங்க. அமாவாசை நாள்ல எந்த உணவை சமைக்கணும், எந்த உணவை சமைக்க கூடாதுன்ற பதிவு ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். அந்த பதிவை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நம்முடைய குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யணுங்க. ஆவணி அமாவாசையில குலதெய்வ வழிபாட்டு நீங்க தவறாமல் செய்தீங்கன்னா, அதாவது குலதெய்வ படம் வீட்டுல இருந்தா படத்தை வந்து நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிங்க. இப்படி செய்யும் போது குலதெய்வ சாபம் தோஷம் எதுவா இருந்தாலும் போகும். முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அமாவாசை திதியில எந்தவித நல்ல காரியம் செய்வதாக இருந்தாலும் சரி, தெய்வ வழிபாடு செய்தாலும் சரி, முக்கியமா முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுட்டு தாங்க செய்யணும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். முக்கியமா அமாவாசை நாளைக்கு எந்த நேரத்துல ஆரம்பிக்கின்றது, எப்ப முடியுதுன்னு சொல்லிட்டேன். மாலை நேரம் இதை நீங்க பண்ணுங்க. அதாவது மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள நிலைவாசலை ஒரு பொருள் கட்டணும். ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணியோ பட்டு துணியோ சிறிதளவு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி இல்லைன்னா வெள்ளை கலர் துணியில மஞ்சளை நனைத்து காய வச்சு அந்த துணியை எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கைப்பிடி கல்லுப்பு போடுங்க. இதற்கப்புறமா அதுல நீங்க சேர்க்கக்கூடிய பொருள் ஒரே ஒரு விரலி மஞ்சள், 1 ரூபாய் நாணயம் இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம். தங்கமோ வெள்ளியோ சேர்த்தால் நல்லது. ஒரு வெள்ளி காயினோ இல்ல தங்க ஆபரணம் ஏதாவது ஒரு உடைந்த பொருளாவது அதுல வைத்தால் நல்லது. இது எதுவுமே இல்லைன்றவங்க 1 ரூபாய் நாணயமாவது வைங்க. இதை வைத்து முடிச்சு மாதிரி கட்டி நிலைவாசல்ல மாட்டி விடுங்க. உள்பக்கம் மாட்டணுமா வெளிப்பக்கம் மாட்டணுமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. நீங்க 2 பக்கத்துல எந்த பக்கம் வேணாலும் மாட்டலாம், அதாவது உள்பக்கமாகவோ வெளிப்பக்கமாகவோ. இது உங்களுடைய நிலைவாசல்ல இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம். இதுல முக்கியமான இன்னொரு ஒரு விஷயம், கல்லுப்பை நிலைவாசலில் வைக்கும் பொழுது கண் திருஷ்டிகள், ஏவல், பில்லி சூன்யம் எதுவும் இருக்காது. விரலி மஞ்சள் அப்படின்றது மகாலட்சுமி கடாட்சம். இதை நிலைவாசல்ல நீங்க வைத்தாலே போதும், உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர ஆரம்பிக்கும். இது எல்லாம் நம்பலாமா, நம்பிக்கை இருக்கா அப்படின்னா நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பா இதை செய்யுங்க. நிலைவாசலில் 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள இதை நீங்க மாட்டி விட்டுருங்க. தினமும் நீங்க பூஜை செய்வீங்கல்ல, அதாவது கற்பூர ஆரத்தி காமிக்கும் பொழுது நிலைவாசலுக்கும் காமித்து வீட்டுக்குள்ள இந்த ஆரத்தியை எடுத்துட்டு போயிட்டு பூஜை அறையில காமிங்க. தினமும் செய்யுங்க. ஒவ்வொரு மாதம் அமாவாசையிலையும் இதை கழட்டி மாட்டிக்கோங்க. அதாவது இதுல இருக்கிற பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த மஞ்சளையும் 1 ரூபாய் நாணயத்தையும் பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. இதை நீங்கள் மாதம் மாதம் வருகின்ற அமாவாசையில புதியதாக புதுப்பிக்கணுங்க. இந்த துணியை வந்து அலசிட்டு திரும்பவும் யூஸ் பண்ணுங்க. இல்ல புது துணி நீங்க கட்டுறதா இருந்தாலும் கட்டலாம்.
நிலைவாசல்ல இது இருக்கும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், உங்களுக்கு பண வரவு வர ஆரம்பிக்கும், செல்வ வளம் பெருகும், கடன் தீர ஆரம்பிக்கும். முக்கியமாக இதை ஒவ்வொரு மாதம் அமாவாசையிலையும் மாலை நேரத்தில் அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றதோ அந்த நேரத்திலிருந்து நீங்க பார்த்து ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து கட்டணும். கண்டிப்பாக நான் அந்த நேரத்துல உங்களுக்கு பதிவுகள் கொடுப்பேன், அமாவாசையில என்ன செய்யணும் அப்படின்னுட்டு. அமாவாசை தீபம் இரவு நேரத்துல ஏத்தணும், அது எந்த தீபம் அப்படின்றத வரப்போற பதிவுகள்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அனைவரும் இந்த அமாவாசை அன்று காகத்திற்கு உணவு வைங்க, எச்சில் படாத உணவு வைங்க. இப்படி நீங்க எச்சில் படாத உணவு காகத்திற்கு வைக்கும் பொழுது உங்களுக்கு கர்ம வினைகளின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். அது குறைய ஆரம்பிச்சாலே நமக்கு படிப்படியாக குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் வரும். அதாவது உடல்நிலை சரியில்லாம போயிட்டே இருக்கு அப்படின்றவங்க இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்றவங்களும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே செய்யுங்க. சில பேருக்கு சீக்கிரமா பலன் கொடுக்கும், சில பேருக்கு பலன் கொடுக்க தாமதமாகும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய இந்த புண்ணிய காரியங்கள் மூலமாக நமக்கு கர்ம வினைகள், நம்ம முன் ஜென்மத்துல செய்திருந்த கர்ம வினைகளாக எதுவாக இருந்தாலும் சரி, அது குறையும் பொழுதுதான் நமக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். காலதாமதம் ஆகும், ஆனா கண்டிப்பா அது நடக்க ஆரம்பிக்கும். இதனுடன் சேர்த்து உங்களுடைய உழைப்பு, விடாமுயற்சி எல்லாமே நீங்க செய்துக்கிட்டே வாங்க. காரிய தடங்கல்கள் இருக்காது, செல்வ செழிப்பு ஏற்படும். தினமும் நித்திய பூஜை எப்படி செய்வது, வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி செய்வது, பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி செய்வது, இதை பற்றி எல்லாமே நம்முடைய சேனல்ல பதிவுகள் இருக்கு. குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு இந்த வழிபாட்டு முறைகளை எல்லாமே நம்ம சேனல்ல பார்த்து பயன்பெறுங்கள். நாளை அமாவாசை, அருகில் இருக்கின்ற சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சோமவார அமாவாசை, சிவனையும் விஷ்ணுவையும் தரிசித்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற வேண்டும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.